தமிழ்நாடு மட்டும் அந்த உரிமைக்காக போராடல, அது ஒவ்வொரு மாநிலமும் உரிமைக்காக போராடுது. ஒவ்வொரு மாநிலம் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மாநில அரசையும் பாஜக வந்துட்டு ஆளுநர்களை வச்சு தான் வந்துட்டு கட்டுப்படுத்த பார்க்குறாங்க, திசை திருப்ப பார்க்குறாங்க, முடக்க பார்க்குறாங்க. ஏன்னா மோடி அரசனுடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் குடியரசுத் தலைவர் செயல்பட போறாங்க. இங்க எப்படி ஒரு மாநில அரசனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அவங்களுடைய பரிந்துரையின்படி ஒரு ஆளுநர் செயல்பட வேண்டும் என்பது அரசமைப்பு ரீதியான கட்டாயமோ 200 படி, ஆர்டிகல் 201 படி அப்படிதான் குடியரசுத் தலைவர் நடந்துக்கிறோம். பிரசிடென்ட்டே வந்துட்டாரு, 143 படி கேட்கிறாரு, உடனே ஒரு பிக்கர் பெஞ்சை வைக்கிறது, இதை கொண்டு போறது, மறுபடியும் ஆளுநருக்கான பழையபடி பழைய குருடி கதவை திரட்டிடுற மாதிரி பழையபடி அவருக்கு வந்துட்டு அது அதிகாரம் வந்துட்டு அவர் மாநில அரசு முடக்கலாம். அரசமைப்பின்படி நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யணும், அது ஆஸ் சூன் as. அப்ப அதை நான் செய்ய மாட்டேன், கிடப்புல போடுவேன் அப்படின்னு சொன்னது இந்த ஆளுநர் RN Ravi. நான் கிடப்புல போடுவேன், கிடப்புல போட்டதுனால it is as good as டெட்னாரு. என்ன அத்தாரிட்டி அது? You are given a responsibility, அதை நீங்கள் வந்துட்டு செயல்படுத்தணும்.
ம்.
உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குது, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணி வச்சுக்க, அதுக்காக நான் என் பொண்டாட்டியை பார்த்துக்கணுமா அப்படி சொல்லுவீங்களா நீங்கள்? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பதவியில் உட்கார வச்சீங்கன்னா இந்த அரசமைப்பு ரீதியான கடமையை செய்யணுன்றதை நான் போட்டு வச்சுட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் அது நான் அந்த கிடப்புல தான் கிடக்குது, அது டெட்டுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு பேர் is it a president's office?
ம். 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 ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சமூக நீதி சிந்தனையாளர் திரு ayyanathan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்திருந்துச்சு. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிச்சிருந்தாங்க மசோதா அந்த விவகாரம் சம்பந்தமா.
ஆமாம்.
அது தமிழ்நாடு அரசு தொடுத்த அந்த வழக்கினுடைய எதிரொலியா தற்போது இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் 8 மாநில முதலமைச்சர் அவர் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். ஆ. ஆமாம்.
குடியரசுத் தலைவர் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி விளக்கம் கேட்டிருக்கிறது வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்ற விவகாரத்துல இந்த முதலமைச்சர் அணிதிரள வைக்கக்கூடிய இந்த செயலை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ. ஆ. மிக சரியான ஒரு நடவடிக்கை தான். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய அந்த அரசியல் வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு மாநில உரிமை தொடர்பான எல்லா விடயங்களையும் தனித்து தான் போராடி ஜெயிச்சிருக்கு, தோத்துருக்கு.
ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொண்ட முன்முயற்சி, அவங்க இருக்கக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி அப்படின்றதனுடைய பலன் என்ன அப்படின்னா, நான் பிஜேபி கவர்மெண்ட்ஸ், பாஜக அல்லாத மற்ற எதிர்கட்சி அரசுகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அதன் மூலமா வலிமையான அந்த குரலை வந்துட்டு கொண்டு செல்றாங்க. இது வந்துட்டு என்னன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கும் இது பெரிய அளவுக்கு போகும். ஏன்னா தமிழ்நாடு மட்டும் அந்த உரிமைக்காக போராடல, அது ஒவ்வொரு மாநிலமும் உரிமைக்காக போராடுது. ஒவ்வொரு மாநிலம் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மாநில அரசையும் பாஜக வந்துட்டு ஆளுநர்களை வச்சு தான் வந்துட்டு கட்டுப்படுத்த பார்க்குறாங்க, திசை திருப்ப பார்க்குறாங்க, முடக்க பார்க்குறாங்க. அதனால இது வந்துட்டு ஒரு காமன், ஒரு பொதுவான ஒரு சிக்கலாகி போச்சு. இப்படிப்பட்ட நிலையில வந்துட்டு திரு மு.க. ஸ்டாலின் வந்துட்டு எடுத்துக்கக்கூடிய இந்த நடவடிக்கை வந்துட்டு நான் பெரிதும் பாராட்டுறேன். ஏன்னா இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றிய தீர்மானம், அது அரசமைப்புக்கு உட்பட்டு அம்மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருப்பின் அதுல வந்துட்டு ஆளுநர் தடுத்து கிடப்புல போடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. 200 அரசமைப்பு சட்டப்பிரிவு 200 படி நீங்க ஒப்புதல் வழங்கணும். இல்லை என்ன உங்களுடைய கோரி, உங்களுடைய விளக்கம் கேட்டு நீங்க எழுப்பக்கூடிய கேள்வி எழுப்பி உடனே அனுப்பணும். அது ஒரு மாசத்துக்குள்ள செய்யணும். அப்படி செய்யும் போது அதை எடுத்துக்கிட்டு விளக்கம் கொடுத்தோ இல்லாட்டி அதுக்கு மாற்றி மறுபடியும் அதை திருப்பி அனுப்புனாங்கன்னா அப்போ ஆளுநருக்கு வேற வழி இல்லை, அவர் வந்துட்டு ஒப்புதல் கொடுத்தாகணும். ஏன்னா is part and parcel of the state. அவர் வந்துட்டு ஒரு recommendation of the ministry or எந்த ஒரு சட்ட வரைவு சட்டப்பேரவையில் தேர்தல் நிறைவேற்றப்பட்டாலும் அதுக்கு வந்துட்டு ஒரு ஒப்புதல் கொடு, முடிஞ்சு போச்சு. அப்படி ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு சட்டத்திற்கு உகந்ததா இருக்காது அப்படின்னு அவருக்கு மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா உடனடியாக அவர் வந்துட்டு குடியரசுத் தலைவர் அனுப்புனா எதுக்காக நான் அனுப்புறேன்றது மாநில அரசுக்கு சொல்லிடணும். ஆனால் இது வரைக்கும் அதெல்லாம் நடந்தே இல்லை. அப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படக்கூடிய அந்த சட்ட வரைவு கூட 3 மாத காலத்தில் வந்துட்டு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 90 டேஸ் இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு கால வரையறை நிர்ணயிச்சது. இதை நீங்க வந்துட்டு எப்படி எனக்கு நிர்ணயிக்கலாம், ஒரு குடியரசு பிரசிடென்ட்ஸ் ஆஃபீஸ்க்கு எப்படி நீங்க நிர்ணயிக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்குது. இந்த கேள்வி எழுப்புறது வந்துட்டு மோடி அரசு தான். ஏன்னா மோடி அரசுடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் குடியரசுத் தலைவர் செயல்பட போறாங்க. இங்க எப்படி ஒரு மாநில அரசனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அவங்களுடைய பரிந்துரையின்படி ஒரு ஆளுநர் செயல்பட வேண்டும் என்பது அரசு ரீதியான கட்டாயமோ 200 படி, ஆர்டிகல் 201 படி அப்படிதான் குடியரசுத் தலைவர் நடந்துக்கிறோம். அப்ப உச்சநீதிமன்றத்துக்கு இதெல்லாம் தெரியும் தானே. ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் சொல்லுவாங்க, அரசியல் ரீதியாக சட்ட ரீதியான அதோட விளக்கம் அதுக்கு தெரியும். அதுதான் வச்சு அது 415 பக்க தீர்ப்பை வந்துட்டு கொடுத்துச்சு. பார்ட்டிவாலா மகாதேவன் அந்த அமர்வு வந்துட்டு 415 பக்க தீர்ப்பை வந்துட்டு கொடுத்துருக்கு. ஏற்கனவே இதுக்கு பிரசிடென்ட்லாம் இருக்கு இந்த மாதிரிலாம். அப்போ இவங்க எடுத்து இந்த 14 கேள்வியை கேட்குறாங்களே, இந்த 14 கேள்விக்கான பதில் ஏற்கனவே அவங்க கொடுத்த தீர்ப்புலயே இருக்கு.
அப்போ என்ன நோக்கம் அப்படின்னோம்னா, பிரசிடென்ட்டே வந்துட்டாரு, 143 படி கேட்குறாரு, உடனே ஒரு பிக்கர் பெஞ்சை வைக்கிறது, இதை கொண்டு போறது, மறுபடியும் ஆளுநருக்கான பழையபடி பழைய குருடி கதவை திரட்டின்ற மாதிரி பழையபடி அவருக்கு வந்துட்டு அது அதிகாரம் வந்துட்டு அவர் மாநில அரசு முடக்கலாம், அதை அப்படியே இழுத்துக்கிட்டு போகலாம் அந்த கேஸை. இதுதான் பாஜகனுடைய திட்டம். குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொன்னாலும் கூட இது பாஜக அரசுடைய திட்டம், இவ்வளவுதான். இந்த திட்டத்தை முறியடிக்கிறதுக்கு தான் எல்லா மாநில அரசுகளும் சேர்ந்து ஒரே நேரத்தில் எல்லாரும் அந்த ஆளுக்கு ஒரு ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டாங்க இதுக்கு எதிராக அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா இதுக்கு மேலே இது விசாரணை இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லா விதமான சட்ட நிபுணர்களுடைய ஒருமித்த கருத்து. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, வியாக்கியானத்தை அளிக்காத உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட முக்கிய விவகாரங்களை தீர்ப்பளிப்பதில்லை. அப்படி வியாக்கியானத்தை கொடுத்ததுக்கு பிறகு அளிக்கப்பட்ட தீர்ப்பு தான் அது. எல்லாத்துக்குமே பதில் அதில் இருக்கு. இருந்து இப்படி கேட்குறாங்கன்னா என்னன்னா, இதை அடுத்த கட்டத்துக்கு வேற போஸ்ட் பண்ணி 5 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு பெஞ்சு அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க தள்ளுங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வந்துட்டு மறைமுகமாக இவங்க கொடுக்குறாங்க. அப்போ அந்த ப்ரெஷருக்கு எதிராக நம்ம ஒரு எதிர் ப்ரெஷரை அப்ளை பண்ணணும். அதுதான் ஸ்ட்ராட்டஜி. இது
இப்போ சில சட்ட நிபுணர்கள், அதே போல வலதுசாரிகள், பிஜேபி ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள்லாம் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் தன்னுடைய சிறப்பு அந்தஸ்தை பயன்படுத்தி அவங்க சில கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதுல நியாயத்தன்மை உள்ளதுதானா இருக்கு அப்படின்ற மாதிரி சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக கவர்னரும் இருக்காங்க, அதே போல குடியரசுத் தலைவரும் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆர்டரை போட முடியுமா ஒரு கோர்ட்டு? இது வரைக்கும் அது மாதிரி இருந்தது உண்டா அப்படின்ற ஒரு வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்களே. அப்போ கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிக்கே ஒரு ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தானே இருக்கு, உங்களுக்கு எந்த ஒரு காலக்கெடும் விதிக்கலையே அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்களே.
as soon as possible அப்படின்ட்டு நீங்கள் ஒருத்தர்கிட்ட பதில் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எப்போ அவருக்கு எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்களும் நானும் இங்கிலீஷ் படித்த பத்திரிகையாளருங்க தானே. As soon as I can அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எவ்வளோ விரைவில் நான் செய்ய முடியுமோன்னு. விரைவில் அப்படின்றது எவ்வளவு? 36 மாசமா? அப்போ இதெல்லாம் வந்துட்டு பச்சை அயோக்கியத்தனன்றது இதுதான். தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்கறது, தெரிஞ்சுக்கிட்டே சொல்றது. அத்தாரிட்டிலாம் யாருக்கும் கொடுக்கல. You are head of the state அப்படின்னோம்னா அவங்க head of the country, constitutional head. கான்ஸ்டிடியூஷனுக்கே head இல்லை, கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு இல்லை கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டுன்னா அரசமைப்பு ரீதியான தலைவர், அரசமைப்புக்கே தலைவர் கிடையாது.
பாதுகாப்பாளர் மாதிரி. ஓ,
அப்போ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னோம்னா, மாடு மேய்க்கிறதுக்கு ஒருத்தரை நியமிச்சிங்கன்னா மாடுலாம் உங்களுக்கு சொந்தமாயிடாது. ஆடு மேய்க்க உங்களை கொடுத்தீங்கன்னா ஆடுகள்லாம் நீங்கள் சொந்தமாயிட முடியாது. சரியாக மேய்க்கணும் அப்படின்றது தான் அரசமைப்பின்படி நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யணும். அது as soon as. அப்போ அதை நான் செய்ய மாட்டேன், கடப்புல போடுவேன் அப்படின்னு சொன்னது இந்த ஆளுநர் RN Ravi. நான் கடப்புல போடுவேன், கடப்புல போட்டதுனால it is as good as டெட்னாரு. என்ன அத்தாரிட்டி அது? முதல்ல you are not an authority, you are an institution.
இன்ஸ்டிடியூஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, to safeguard the spirit of the constitution. Letter and spirit you must safeguard the constitution. அரசியல் ரீதியான நீ கடமையை செய்யணும். அதுவும் that too for and on behalf of the state, for and behalf of the government of India the president signs. பார்த்துருக்கீங்கல்ல, சட்டம் வந்து அப்படிதானே வருது. For and on behalf of the president of India அப்படின்னு சொல்லி போட்டு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போட்டு தான் செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருக்காரு. அப்போது இங்கே என்ன கவனிக்கணும் அப்படின்னா, you are given a responsibility, அதை நீங்கள் வந்துட்டு செயல்படுத்தணும். உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குது. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணி வச்சுக்க, அதுக்காக நான் என் பொண்டாட்டியை பார்த்துக்கணுமா அப்படி சொல்லுவீங்களா நீங்கள்? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பதவியில் உட்கார வச்சீங்கன்னா இந்த அரசமைப்பு ரீதியான கடமையை செய்யணுன்றதை நான் போட்டு வச்சுட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் அது நான் அந்த கிடப்புல தான் கிடக்குது, அது டெட்டுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு பேர் is it a president's office? It can not be, it can not be, it can never be. Constitution அப்படின்றது என்னன்னா, it is a functioning document of the state. அது இயங்கக்கூடிய ஒரு ஆவணம். அது இந்த நாட்டு மக்களாகிய நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு ஏற்ற ஒரு ஆவணம், நம்முடைய தலைவர்கள் எல்லாமே. அதில் நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நான் ஓட்டு போட்டு, ஹக்கீம் ஓட்டு போட்டு தான் வரீங்க. அப்போ எங்களுக்கு தாத்தா ஆகிடுவீங்களா நீங்கள்? அப்படிலாம் ஆக முடியாது. அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் மாடு மேய்ப்பதற்காக அப்பாயிண்டடு, மேய்க்கிறது தான் உங்களுடைய வேலை. நீங்கள் மாட்டுக்கோ பண்ணைக்கோ சொந்தக்காரங்க கிடையாது. 5 வருஷம் ஆனால் நீங்கள் வெளில போயிடணும். ஆனால் யாரும் வந்துட்டு 5 வருஷம் இருந்தியே நீ என்ன செஞ்ச நாட்டு மக்களுக்காகன்னு கேட்க போகிறதில்ல. இந்த ஆளுநர் நாளைக்கு வேற ஒரு மாநிலத்துக்கு மாற்றப்படுறாரு, இல்லை போயிடுறாரு. யாரும் போயிட்டு என்ன சார் எவ்வளோ விஷயத்த நீங்கள் பேசுறீங்க, எதையுமே எங்களுக்கு செய்யலை அப்படி கேட்க போகிறாங்களா? Because you are not elected by the people of the state. அது எலெக்டட் கவர்மெண்ட் பண்ணுது. எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால தான் you are part and parcel of the state சொன்னதோடு நிற்காம இந்திய உச்ச நீதிமன்றம் என்னோட தான் you are just a short hand for the state அப்படின்ட்டான். அவங்க கொடுக்கறத அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டு ஒரு கிறுக்கு ஒன்று போடணும், இவ்வளோதான் நீ, இதை தாண்டி எதுவும் இல்லைன்னா ஏற்கனவே பேரறிவாளன் வழக்கில் 2-3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதான் சொல்லுச்சு. இதுக்கும் முன்னாடி இந்த பிரசிடென்ட் கோச்சிக்கிறாங்களே, பொதுவாக அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக அவர்கள் அனுப்புகின்ற மரண தண்டனை கைதிகள் அவர்கள் அனுப்புகின்ற இந்த கருணை மனுக்கள், மெர்சி பெட்டிஷன்ஸ், அதையே நீ ரொம்ப நாள் வச்சிருக்க கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. விஷ ஊசி கொலை வழக்குன்னு ஒரு வழக்கு, அதில் கருணை மனுக்களை அனுப்பி 8 வருஷம் ஒன்று இவங்க எதுவுமே பேசலை. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, அவங்களுக்கும் இந்த ரைட் டு லைஃப் இருக்குது அரசமைப்பு அப்படின்னு சொல்லி குறைச்சிருச்சு.
மரண தண்டனை வந்துட்டு ஆயுள் தண்டனையை குறைச்சி ஆயுள் அனுபவிச்சாங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டாங்க.
குறிப்பா இந்த எழுவர் விடுதலையில கூட ராம்ஜேத் மலானி இந்த வாதங்கள்லாம் முன் வச்சாரு.
அதே தான், ஆமா வச்சது தான்.
ஆமா.
அப்பதான் சொன்னாங்க, நீங்க அதிகபட்சம் ஒரு 2 வருஷத்துல எல்லாத்தையும் சொல்லணும். 2 வருஷம் 3 வருஷமும் சொன்னாங்க, அதுக்குள்ள நீங்க சொல்லணும். Procrastination is not a right,
ம்.
that is not under the responsibility. அப்படி கிடையவே கிடையாது.
ம். ம்.
நீங்க தாமதப்படுத்துறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினு சொல்லக்கூடிய ஒரு ஜுடிஷியரி எப்படி உங்களுடைய தாமதத்தை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ம்.
எனவே இந்திய ஒன்றிய அரசு மோடி அரசனுடைய இந்த கோரிக்கையை இந்திய உச்சநீதிமன்றம் நிராகரிக்கிறேன்னா அப்படியான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அதான் ஸ்டாலின் செய்தார்.
ஓகே. அதே போல சார், இப்போ தற்போதைய மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் ஒரு கருத்தை சமீபத்தில் ஒரு தெரிவித்திருந்தார். ஒரு தொலைக்காட்சியில பேட்டி அளிக்கும் பொழுது, ஜெகதீப் தன்கர் மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுறீங்களேன்ற அந்த கருத்துக்கு வந்து இவர் சொல்லியிருந்தார். அதுக்கு ஒரு பதில் கருத்தாக, நாம் எல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனை தான் வந்து நம்ம போற்றணும், அதுதான் முன்னிலைப்படுத்தணும், நம்ம எல்லாம் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல தான் இருக்கோமே தவிர நம்ம வந்து அதுக்கு ஒரு நல்ல தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அந்த கருத்துக்கு நீங்க உடன்படுறீங்களா? BR Gavai அவர்கள்
ஆமாங்க, அவர் தானேங்க BR கவாயின்றது யாருங்க? சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாங்க. அவர் எவ்வளோ காலம் அவங்க படிச்சிருப்பாங்க, எவ்வளோ தூரம் பார்த்துருப்பாங்க. இவர் ஆளுநராக இருந்த போது இவருடைய யோகியதை என்னன்னு தெரியும்.
திரு ஜெகதீப் தன்கர்.
ஜெகதீஷ் தன்கர் அவருக்கு என்ன தெரியும்? எப்பயாவது சொல்லலாமா அந்த மாதிரி? இந்த நாடாளுமன்றம் வருவதற்கு முன்னாடியே இந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ம்.
கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி, எதுக்குன்னே ஒரு அசம்பிளி கூடி முடிவெடுத்து தானே கான்ஸ்டிடியூஷன். அதுக்கப்புறம் தானே 52ல் தேர்தல் வருது, நாடாளுமன்றம் சட்டப்பேரவை வருது. ஸோ நாடாளுமன்றத்துக்கு அப்பா தானே,
ம்.
இதுல தான் நாடாளுமன்றம் வருது.
இயங்குது.
இந்த நாடாளுமன்றத்துக்கு இந்த அரசமைப்பை போற்றி பாதுகாத்து கையாள வேண்டிய உரிமையாக இருக்கு மெஜாரிட்டி, அவ்வளோதான். ஆனால் அது தப்பாக நீ போயிடக்கூடாது. என்ன தெரியும் ஸ்பிரிட் ஆஃப் the constitution. அந்த இடத்துல வந்துட்டு தான் உச்சநீதிமன்றம் ஒன்று சரியாக செய்யப்பட்டதா இல்லையா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டு அது ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ம்.
அதற்காக அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய அதற்கு அளிக்கப்பட்ட அதிகாரம் தான் 142 ஆர்டிகிள். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு குடியரசுத் தலைவருக்கே ஒரு சட்ட ரீதியான ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அவர் யாருக்கிட்ட கேட்பாங்க? உச்ச நீதிமன்றத்தையும் கேட்பாங்க. அதற்கான ப்ரொவிஷன் தான் ஆர்டிகல் 143.
ம். ம்.
இப்போ அதன் அடிப்படையில் தான் விளக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் விளக்கம் கொடுக்கப்பட்டதுக்கே விளக்கம் கேட்கறதா அப்படின்றதான் இங்கே கேள்வி, அவ்வளோதான்.
ம். ம். இப்போ இதுல
இப்போ தன்கர் சொல்கிறபடி நம்ம போனோம் அப்படின்னோம்னா சூப்பர் நாடாளுமன்றம் அப்படின்னோம்னா என்ன அர்த்தம் அது?
ஏற்கனவே சூப்பர் முதலமைச்சர்னு சொல்லி நம்ம முதலமைச்சரையும் வந்து மத்திய அமைச்சர் விமர்சனம் பண்ணாரு.
ஆமாம் ஆமாம், சூப்பர் முதலமைச்சர்.
அதே போல இந்த விமர்சனத்தை அதே பார்வையை வந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தையும் வைக்கிறாங்க.
என்னன்னா அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு இந்த சங்கிகளுக்கு ஜாஸ்தி,
ஓ.
அதனால அவங்க அதை பேசுறாங்க.
ம். ம்.
சுப்பீரியாரிட்டி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, the supreme is the constitution of India. இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய கார்டியன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா we the people of இந்தியான்னு நம்ம கான்ஸ்டிடியூஷனில் பிரியாம்பிள் ஆரம்பிக்கிறோம்ல, நாம தான். அதுலேயும் ஜெக்தீப் தன்கர் வரலாம், எல்லாரும் வரலாம். ஸோ சூப்பர் சீஃப் மினிஸ்டர் இதெல்லாம் சொல்லாதீங்க.
ம், ம்.
2 ஓட்டு நானே தான் போட்டேன்.
ம்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஓட்டு, சட்டப்பேரவை உறுப்பினர் ஓட்டு. அப்போ ஒன்றுக்கு கீழே ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ இந்த இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணுற நீங்கள் தான் அரசமைப்புக்கு எதிராக போகிறீங்க. அப்போ செக் அண்ட் பேலன்ஸ் உச்சநீதிமன்றம் அதை தடுக்குது. இவ்வளோதான் விஷயம். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, BR Gavai, the chief justice, honourable chief justice of India என்ன சொல்கிறாரு, நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனும் இதனுடைய ஒரு ஒரு pillars of constitution, the state, the parliament and the judiciary, and there is the fourth estate under article 19(1) B, the press. இப்படிதான் இருக்கு. அப்போ நீங்க கவனிக்கணும், தெளிவான ஒரு விடயத்தை கூட புரியாத மாதிரி இருக்கிறவன் இல்லை புரியாமலே வாழறவன் பேர் தான் சங்கி அப்படின்றது.
ம்.
வேற ஒன்றும் இல்லை. இதில் எல்லாருமே நீங்கள் உள்ளே வந்துடுறீங்க. ஸோ நீங்கள் வியாக்கியானம் விளக்கெல்லாம் கேட்கக்கூடாது, உங்களுக்கு அது தெரியவே தெரியாது.
ஓகே.
கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறவங்கள பேசக்கூடிய விஷயத்த கான்ஸ்டிடியூஷனை அண்டர்மைன் பண்ணுறவங்கக்கிட்ட பேசக்கூடாது.
ம், ம், ம்.
ஆமாம்,
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநில சுயாட்சி இது எங்க மாநிலத்துக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்துக்கும் இது வந்து பொருந்தும், உங்களுக்காகத்தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்ற ஒரு நோக்கோல பேசினாலுமே கூட இதுல ஒரு அரசியல் பின்னணி நிச்சயமா இருக்குங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாத ஒன்றா இருக்கு. இப்போ இந்தியா கூட்டணி இது சம்பந்தமா சமீபத்துல ப. சிதம்பரம் அவர்கள் கூறிய கருத்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்தியா கூட்டணி ரொம்ப வலுவிழந்து போய் இருக்கு, இது ஒரு ஒரு இதுவாவே இல்லை, ஸ்ட்ரக்சராகவே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. இப்போ திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியினுடைய இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி நம்ம எல்லாரும் ஒரு சேர்ந்து போராடணும்னு சொல்லி டீலிமிட்டேஷனுக்கும் சரி, இப்போ இந்த விவகாரத்துக்கும் சரி, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை இப்போ அவர் செய்ய துவங்கி இருக்கிறாரு. ஸோ தேசிய அளவுல
அது காரணம் இந்தியா கூட்டணி தானே. அப்படி பழகினது, அப்படி ஒன்றா செயல்பட்டதானே காரணம். இதுதான் அவர் பி. சிதம்பரம் மறந்துட்டாரு. அவர் சொல்லக்கூடிய இன்னொரு இடம் இருக்குது, ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணி அவங்க எமர்ஜ் ஆகலை. அதை நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கணும், நம்ம சொன்னோம். இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு கவுண்டர் ப்ரப்போசலை நீங்கள் வைங்க, அவங்க வைக்கிறாங்க, நீங்கள் ஒன்று வைங்க அப்படின்னு அங்கே வைக்கவே இல்லை. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு போனீங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒன்று ஆச்சு. முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கணும், உன்னதமான ஃபிலாசபி இருக்கணும். இப்போ திருமணம் அப்படின்றது இருமண உறவு தான். ஆனால் எவ்வளோ பேர் என்டார்ஸ் பண்ணுறோம்? ஏன்?
அப்போ தமிழில் சொன்னான் ஆயிரங்காலத்து பயிர்னா அதான் அதில் அண்டர்லைங் ஃபிலாசபி. அது ஒரு தொடர்ச்சிடா, அது அதை அப்படிதான் பாதுகாக்கணும். அதனால தான் அவ்வளோ பேர் வந்துட்டு அச்சதையை போடுறது, இல்லை உங்களில் வந்துட்டு எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு சூத்திரம் உட்காந்துட்டு பிரியாணி சாப்பிட்றது எல்லாம் சும்மா அதுக்காகலாம் கிடையாது. அந்த ஆசி வழங்குறதனுடைய நோக்கம் அந்த அண்டர்லைங் ஃபிலாசபி தான். இதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் அதை வந்துட்டு இந்தியா கூட்டணி ஒருபோதுமே செய்யலை. அது எல்லாத்துக்குமே ஒரு கட்சியை தனித்து முடிவெடுக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணி? அதனால தான் பல இடங்கள் அது ரிஜெக்ட் பண்ணப்படுது மக்களால்.
ம், ம்.
ஆனால் அதே நேரத்தில் அந்த கூட்டணின்னு ஒன்று வந்ததுனால தானே இன்னைக்கு ஸ்டாலினால எவ்வளோ தூரம் போக முடிஞ்சது.
ம்.
அதையும் ப. சிதம்பரம் கணக்கில் எடுத்துக்கணும், முக்கியமானது.
ஓகே. திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. தேசிய அளவுல அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தரும்னு நீங்க பாக்குறீங்க? இது ஒரு தேசிய தலைவராக அவரை வந்து உருவெடுப்பதற்கு இது மாதிரியான கூறுகள்லாம் அவருக்கு உதவும் நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல்ல அடிக்கிற காத்துல மோடி சீஃப் பிரதமரா, மோடி சீஃப் மினிஸ்டராக வந்தார், அவர் பிரதமராக ஆகணும் அப்படின்னா ஸ்டாலினுக்கெல்லாம் எவ்வளோ அதிகமான யோக்கியதை இருக்குது, அருகதை இருக்குது. அதனால் அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் ஒரு கலெக்டிவாக சேர்ந்து வைக்கக்கூடிய ஒரு ப்ரொப்போசல் தானே அது.
ம், ம், ம்.
இவங்கெல்லாம் ஒரு ஒரு இந்திய அளவிலான ஒரு கட்சியாக இருந்தாங்க அப்படின்னா இதை ஆகலாம். இது ஒரு மாநில கட்சி, மாநில உரிமைன்னு சுருங்கிடுச்சு இவங்களாம். ஆனால் அப்படிப்பட்ட பாசிபிலிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
ம், ம்.
அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த நாட்டுக்கு ஒரு தலைவர் ஆற்றக்கூடிய முக்கியமான சேவை வந்துட்டு அரசமைப்பின்படி இந்த நாட்டை செலுத்துவது தான். அதில் ஒரு ஸ்டாலின் சரியாக இருக்கார்.
சட்டசபை தேர்தல்ல இந்த மாதிரியான அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு?
இன்டலெக்சுவல் சைடில் ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல 10%, அது அப்படியே ஸ்டாலினுக்கு போயிடும்.
ஓகே. அது தக்க வச்சு பாருன்னு சொல்றீங்க. ஓகே.
அவ்வளோதான்.
ம், ம்.
அது போகிறதா 10% ஓட்டு.
ம், ம், ம்.
இப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி அவங்க வந்துட்டு 10% ஓட்டை தான் குறி வச்சாங்க பிஜேபி.
ம்.
அதான் வட இந்தியாவில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபேவரபுளாக இருக்குது. மற்றபடி இவிஎம் வச்சு எல்லாத்தையும் பண்ணி விட்றாங்க. இவருக்கு இந்த ஃபேவரபிலிட்டி கிடைக்கும்.
நிச்சயமா சார். முதலமைச்சர் அவர்கள் 8 மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து கடிதங்களை எழுதி இந்த ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் சம்பந்தமான இந்த தீர்ப்பை வந்து நாம் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும், அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு அந்த நடத்த நடவடிக்கை சம்பந்தமாக வரவேற்றிருக்கிறீர்கள். இது தொடர வேண்டும் என்ற ஒரு கருத்தை நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். பல்வேறு விவகாரங்களை நேரில் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.